என்ன நாம ஒன்று நினைச்சா ஏதோ ஒன்று நடக்குது. என்ன கோயிலுக்கு போவோம்னு ஜோசியரை போய் பார்ப்போம்டா, ஜோசியர் வேற அணுவுக்கு கல்யாணம் ஒரு வருஷத்துக்கு செய்யக்கூடாதுன்னு சொல்கிறார். பரிகாரம் எதுவும் இருக்கான்னு கேட்டாலும் பரிகாரமும் ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறார். ஏதோலாம் சொல்கிறார். மனசுக்கு பயமாக இருக்குது. அண்ணன்மாருக்கு கூடாதுன்றார், மாமனுக்கு கூடாதுன்றார். அப்போ ஒரு வருஷத்துக்கு செய்யக்கூடாதான் போல கிடக்கு. அப்போது ராகவுக்கு கல்யாணத்தை வெள்ளன்னு செய்து வைக்கலாம் போல இருக்குது. ஒரு வருஷம் முடிய விட்டுக்கு அணுவுக்கு செய்யலாம். பாப்போம், இவரோட கதைச்சு பேசி எல்லாரோடையும் சேர்ந்து கதைச்சாத்தான் என்னென்ன முடிவு வரும். எல்லாரையும் கூப்பிட்டு கதைப்போம். முதல் இவர்கிட்ட கூப்பிட்டு கதைச்சு போட்டு எல்லார்கிட்டையும் கதைப்போம். என்னங்க என்னங்க எங்கே இருக்கிறீங்க? ஒரு வாரீங்களா வழியால? எங்கே வாங்க வழியால, ஒரு முக்கியமான விஷயம் கதைக்கணும் உங்களோட.
என்ன சரோஜா கதைக்க போகிற முக்கியமான விஷயம்? கொஞ்சம் பொறு வாரேன். உங்கள் ரூம் எல்லாம் ஒரே தூசு பிடிச்சி போய் கிடக்குது. அதெல்லாம் பார்த்து க்ளீன் பண்ணிடாதீங்க. ஒரு வாரன் 5 நிமிஷம் பொறு, இதை க்ளீன் பண்ணி நான் முடிச்சிட்டு வாரேன்.
அவசரமாக கதைக்கணுமெண்டா இந்த நேரம் பார்த்து தான் இவருக்கு டென்ஷனில் நிற்பார். சரி வரட்டுக்கு என்ன செய்கிறது, கதைச்சு முடிப்போம் எல்லாத்தையும்.
என்ன சரோஜா இப்போ உனக்கு அவசரமாக கதைக்கணும்? நின்று கூவி கொண்டிருக்கிற என்னன்னு சொல்லு. கோயிலுக்கு போன நீ ஏதாவது சொல்லியிருப்பாங்க, அதை சொன்னாங்க இதை சொன்னாங்கன்னு வந்திருப்ப. என்னன்னு சொல்லு.
ஏங்க நான் இருக்கிற டென்ஷனில் நீங்களும் என்ன டென்ஷன் ஆக்குறீங்க? ஆ
நீ தான் இப்போ என்ன டென்ஷன் ஆக்கி கொண்டிருக்கிற, என்னன்னு சொல்லு முதல்.
அதுவாங்க, அதை என்னண்டு சொல்லுறது? நான் கோயிலுக்கு போயிட்டு அனுவோட கல்யாண பலன் எப்படி இருக்கண்டு பார்ப்போமென்று போனேன். அப்போ ஜோசியர் சொல்கிறார் அணுவுக்கு ஒரு வருஷத்துக்கு கல்யாணம் செய்யக்கூடாதாம். ஏன்னு கேட்டேன், அண்ணனுக்கும் மாமனுக்கும் கூடாதாம். பரிகாரம் எதுவும் இருக்கும்னு கேட்டேன், பரிகாரமும் ஒன்றும் இல்லையாம். ஒரு வருடம் கலியத்தான் செய்ய சொல்லி சொன்னவர். அப்போ நாங்கள் ராகவோட கல்யாணத்தை நடத்துவோமோ? அப்போ அது சம்மந்தமாக கதைக்கு தான் உங்களை கூப்பிட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி? ராகவுக்கு செய்கிறது நல்ல போல, ஒரு வருஷம் கழிச்சு அணுவுக்கு செய்யலாம் தானே?
ஓம் ஓம் ஓம், எனக்கு சந்தோஷமான விஷயத்தை தான் ஜோசியர் சொல்லியிருக்கார். அனுவ நான் என்ற கையுக்குள்ளேயே ஒரே ஒரு பொம்பளை பிள்ளைண்டு இவ்வளவு பாசமா வளர்த்தனான். அதுக்கிடையும் கல்யாணம் கட்டி வைக்கிறதாண்டா என்ன? ஒரு வருஷம் என்ன 2 வருஷம் எங்களோட இருக்கட்டும். முதல் ராகவுக்கு கல்யாணத்தை செஞ்சு வைப்போம். அதுக்கு பிறகு அனுவுக்கு பார்த்து செய்வோம் நல்ல இடமா.
அதுதானுங்கோ. ஒரு வருஷம் கழிச்சு ராகவுக்கு கல்யாணம் செய்கிறேன்டா வருஷமும் போய் கொண்டிருக்குது. நான் அபி அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி கதைக்கிறேன். கதைச்சிட்டு என்னென்னு முடிவெடுப்போம். எவ்வளோ சீக்கிரமாக செய்யலுமோ அவ்வளோ சீக்கிரமாக செய்து விடுவோம் என்ன கல்யாணத்தை. அந்த பொண்ணு எங்கட வீட்டில் தானே வந்து வாழ போகிறாள், நல்ல பிள்ளையும் தானே, பேந்தேன் ஜோசிப்பான். நான் கதைச்சிட்டு சொல்லுறேன்.
ஏன் நேரத்தை வீணடிக்கணும்? நீ இப்பவே ஃபோன் பண்ணு, அவங்களோட கதைப்பம்.
ஆ சரி சரி, நான் கிச்சனுக்குள்ள ஃபோன் வச்சேன்னா எடுத்து கொண்டு வரேன், இல்லைங்க. ஆஹா ரிங் போகுது, பொறுங்க பொறுங்க, எடுப்பாங்க, கதைப்போம். என்னங்க இவ்வளோ நேரம் ஃபோன் எடுத்து சம்மந்தியமாக இன்னும் ஆன்சர் பண்ணாமல் இருக்காங்க, எங்கேயும் போயிருப்பாங்களோ? பொறுங்க, இன்னும் ஒரு அடிச்சு பார்ப்போம்.
ஓமாம், திரும்ப அவருக்கு அடிச்சு பேர் எடுப்பாங்க.
என்ன சம்மந்தி அம்மா எடுக்கிறாங்க? என்ன ஏதாவது பிரச்சனையா இருக்குமோ? அச்சோ, ரெண்டு தடவை மிஸ் காலும் வந்திருக்கு. என்ன ஃபோன் சவுண்டு வரையிலையே, ரிங் ஆகலையே. சரி சரி, என்ன எடுத்து கேட்போம், எதுவும் பிரச்சனையோ தெரியல. ஹலோ, ஓம் சம்மந்தி அம்மா, ரெண்டு தரம் அடிச்சிருக்கிறீங்க, எனக்கு ஃபோனுக்கு சவுண்டே வர இல்லை, என்னன்னு தெரியல. கவரேஜ் எதுவும் பிரச்சனையா இருந்திருக்குமோ தெரியல. இப்பதான் ரிங் ஆச்சு தான் எடுத்தேன் நான். எதுவும் அவசரமோ? எதுவும் பிரச்சனையா இல்லை தானே? மூணு தரம் அடிச்ச நீங்க பயந்து போனேன் நான். என்ன சொல்லுங்க, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க?
ஆஹா, ஓகே ஓகே, பிரச்சனை எல்லாம் ஒன்றும் இல்லை சம்மந்தியம்மா. சும்மா கதைக்கத்தான் எடுத்தேன் நான் கல்யாண விஷயமா. நாங்கள் எல்லாம் நல்லா இருக்கிறோம், நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? ஒன்றும் பயப்படாதீங்க, என்ன பயப்படுறதுக்கு இருக்குது? கல்யாண விஷயமா கதைக்கத்தான் எடுத்தேன். ரெண்டு தரம் அடித்தேன், நீங்கள் ஆன்சர் பண்ணல, என்னடான்னு யோசிச்சேன். சரி இப்போ எடுத்துட்டீங்கள். என்ன சமையல், என்ன செய்கிறீங்கள்?
ஆஹா, நாங்களே நல்ல சுகமா இருக்கிறோம். என்ன சம்மந்தியம்மா கல்யாண விஷயம்? அனுக்கு கல்யாணம் செய்துட்டு தானே அபிக்கும் ராகவுக்கும் செய்யற மாதிரி சொன்னீங்க. என்ன எதுவும் எனக்கு விளங்கல.
அதுதான் சம்மந்தியம்மா கதைப்பமண்டு. நானும் இன்றைக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். நான் காலமாக போயிட்டு வந்துட்டேன். ஜோசியரை பார்க்க போனேன். அனுண்ட கல்யாண பலன் எப்படி இருக்குதுண்டு அவர் சொல்கிறார், ஒரு வருஷத்துக்கு பிறகுதான் அனுவுக்கு கல்யாணம் செய்யணுமெண்டு. அப்படி செய்தா கூடாதண்டு, அண்ணனுக்கு மாமனுக்கெல்லாம் கூடாதண்டு. அப்போ எனக்கு ஒரு மனசுக்கு பயமாக கிடந்தது. அப்போ ஏன் காலம் வருஷமும் போய் கொண்டிருக்க, இப்போ ராகவுக்கும் அபிக்கும் கல்யாணம் செய்கிறதா நாங்கள் முடிவெடுத்திருக்கோம். இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க அதை பற்றி? உங்களுக்கு ஓகே சம்மதமோ?
ஆ அப்படியா சம்மந்தி, ரொம்ப சந்தோஷமா இருக்குது எனக்கு. நான் யோசிச்சு கொண்டிருந்தேன், நான் எவ்வளவு நாள் போக போதோ தெரியலையேண்டு. அப்ப நல்லந்தானே. ஏன் இப்போ அணுவுக்கு இப்படி பலன்ல இருக்குதுன்னு தெரியல. எதுவும் பரிகாரம் எதுவும் இருக்குந்தானே? கேட்டீங்களா பரிகாரம் எதுவும் இருக்காண்டு?
ஓம் ஓம் சம்மந்தி, நான் கேட்டேன். நான் ஜோசியர்கிட்ட பரிகாரம் எதுவும் செய்யலாமோண்டு. இல்லையா, பரிகாரம் செய்தாலும் நல்லது இல்லையாம். என்ன சொல்கிறது, ஒரு வருஷத்துக்கு பிறகு செய்தாதானாம் அனுண்ட லைஃபும் சந்தோஷமாக இருக்குமாம்னு சொன்னார். அப்போ சரி என்று ராகவுக்கு செய்வோமெண்டு ரெண்டு பேரும் கதைச்சோம், நானும் இவரும். அப்போ நாளைக்கு நாங்கள் வந்துட்டு எல்லாம் கதைச்சும் பேசி தட்டு மாற்றிட்டு சம்மந்தி 5 நாளையால் செய்வோமண்டு, நாளை பார்த்துட்டு நல்ல நாள் இருந்தால் ஒரு 5 நாளைக்கு பிறகு செய்வோமண்டு யோசிச்சிருக்கிறோம். நாளைக்கு வந்து கதைக்கிறோம் என்ன உங்களோட.
ஆ ஓகே ஓகே சம்மந்தி, எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரி வாங்க, நாளைக்கு எல்லாரும் சந்திப்போம்.
சரி சம்மந்தி, வைக்கிறேன்.
ஆ ஓகே ஓகேங்கோ. ச்சே, கவலைப்பட்டு கொண்டிருந்தனே. அனுண்ட கல்யாணம் முடியதான் ராகவுக்கும் அபிக்கும் கல்யாணம் செய்கிறதா சம்மந்தியாக்கள் சொல்ல எவ்வளவு வருஷம் ஆகுதோ தெரியலையேண்டு யோசிச்சு கொண்டிருந்தேன். சம்மந்தியம்மா ஃபோன் பண்ணி நல்ல விஷயம்தான் சொல்லியிருக்கிறா. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அம்மா அம்மா, என்ன ரொம்ப சந்தோஷமா இருக்கிற? என்ன யாரோட ஃபோன் கதைச்ச நீ இவ்வளோ நேரம் கதைச்சு கொண்டு வந்த நீ?
ஓ, நான் ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கிறேன். இப்போ என்ன உனக்கு? சம்மந்தி அம்மா ஃபோன் எடுத்தா அபிக்கும் ராகவுக்கும் கெதியா கல்யாணம் செய்ய போறாங்களா, நாளைக்கு தட்டு மாத்த வாரேன்னு சொல்லியிருக்கிறா. எல்லாம் ரெடி பண்ணணும்.
அம்மா என்ன சொல்கிறீங்க, உண்மையாவா? அவன் இந்த அனுக்கு கல்யாணம் செய்துட்டு ராகவண்ணாவுக்கும் அபிக்கும் கல்யாணம் செய்கிறதா சொன்னாங்க. பேருந்து என்ன திடீரெண்டு?
ஓம் ஓம் ஓம், நீ பெரிய மனுஷி மாதிரி கதை கேட்காம ராகவுக்கும் அபிக்கும் கல்யாணம் செய்துட்டு தானாம் ஒரு வருஷத்துக்கு பிறகு தானாம் அனுவுக்கு கல்யாணம் செய்ய போயினமாம். அதுதான் எடுத்து சொன்னவா. சரி சரி, நாங்கள் எல்லாம் ரெடி பண்ணணும்.
நீ வெளியால போயிட்டு வர போறேன்னா போயிட்டு வாவன்.
இந்த விஷயத்த அபி கேட்டா நின்று துள்ள போறாளே, அபிக்கு தெரியுமா என்ன?
அதுதான் அதுதான் நானும் யோசிச்சு கொண்டிருக்கிறேன். ராகவ் தம்பி எதுவும் எடுத்து சொல்லிட்டாரோ தெரியல, பாப்போம் என்ன செய்யறாள்ண்டு வந்து.
அதுதான் அதுதான். சரியம்மா, நான் வெளியால போயிட்டு வரேன்.
சரி போயிட்டு சீக்கிரமா வா, அங்க எங்கன்னு சுத்தி தெரியாம.
ஆ சரி சரி, தொடங்கிட்டீங்களா போக முன்னமே? ஏய் என்னடி வேலைக்கு போகணுன்னு என்ன மறந்துட்டியோ? ஒரு கோல் எடுக்கிற இல்லை, ஒழுங்கா கதைக்கிறா இல்லை, என்ன அப்படி பிஸியோ? இல்லை வேறு யாரும் ஃப்ரெண்ட் எதுவும் பிடிச்சிட்டியோ?
ஹே ஹே ஏன் அப்படி சொல்ற? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒரே ஒர்க் பிஸி அடி. வேலைக்கு போயிட்டு வந்தா சரியான டயர்டா இருக்கும், வந்து பேசாம படுத்துருவேன். எங்க இதுக்குள்ள கதைக்கிறது?
ஜெய் நீ நல்லா நடிக்காத ஜெனா, அடி வேண்டாம் போறா. என்ன உனக்கு ஒரு 5 மினிட்ஸ் இல்லையா கால் பண்ணி கதைக்கிறதுக்கு? அப்படி ஒர்க் பிஸியோ நீ, அப்படி உனக்கு டயர்ட் ஆயிட்டுதோ கேட்குறேன். நீ நல்லா நடிக்காத. நான் தானே இப்போயும் கால் பண்ணி உன்னை மீட் பண்ணுறதுக்கு கூப்பிட்டேன் நான். ஆ நீ எங்கே எப்பயாவது எடுக்கிறியா? எனக்கு ஃபோன் எடுக்கிறதே இல்லையே.
என்ன அபிட தங்கச்சி மாதிரி கிடக்கே, ரெண்டு பேரும் ஏதோ கதைச்சிட்டு இருக்கணும், என்னண்டு இங்கால இருந்து கேட்போம்.
சரி சரி, எல்லாரும் எப்படி இருக்கிறாங்கடி? அம்மா அபியக்காலாம் எப்படி இருக்கிறாங்க? அபியக்கா ஒர்க் போறாவா என்ன?
ஓ மோமடி எல்லாரும் இருக்கணும், அம்மா இருக்கிறா. ஓகே. அபியக்கா ஒர்க் போகிறே இல்லையடி, ஒர்க் கல நிப்பாட்டிட்டார். அபியக்காவுக்கு ப்ரொப்போஸ் பண்ணியாச்சு தானே, அவர் ஒர்க் கல நிப்பாட்டிட்டார். இப்போ அபியக்காவுக்கு நாளைக்கு நிச்சயதார்த்தம். 5 டேஸில் வெட்டிங் செய்ய போகிறாங்க போல தெரியுது. நாளைக்கு வந்து கதைச்சி போட்டு தான் என்னன்னு தெரியும். வெட்டிங்குக்கு சொன்னால் வருவதானே, அப்போ ஒர்க் கண்டு ஓடுறியோ தெரியல வராமல்.
என்ன அபிக்கு நாளைக்கு நிச்சயதார்த்தமா? 5 டேஸில் கல்யாணமா? இதை நடக்க விடக்கூடாதே. அபி என்றாலே எப்படி நான் அவனுக்கு விட்டு கொடுக்கறது? ஓ my God, கடவுளை பார்த்து தான் என்னை இந்த இடத்துக்கு அனுப்பியிருக்காரு போல. வராமல் இருந்திருந்தா என்ன இந்த விஷயத்தை நான் அறிஞ்சிருக்கிறது? இதை இப்படியே விட்டா சரி வராது. 5 நாளையில கல்யாணம்ண்டா என்ன செய்யறது? ராகவ ஏதாவது செய்யணும், இல்லை அபியை கடத்தணும்.
ஆஹா, அப்ப ஒரு கொண்டாட்டம் இருக்குது. சரி சரி, நான் கட்டாயம் பெறுவேன், நீ ஒன்றும் யோசிக்காத. நான் ஆஃபீஸுக்கு 3 நாளே லீவு போட்டுட்டு வந்து அங்கேயே நிற்கிறேன். எல்லாரும் ஹாப்பியாக கொண்டாடுவோம் அபியக்கான கல்யாணத்தை. அபியக்காக நல்ல மனசும் நல்லா இருப்பா என்ன.
அதுதான் அதுதான். ஒரு பக்கம் கல்யாணமாக போதுன்னு சந்தோஷமாக இருந்தாலும் ஒரு பக்கம் கவலையாக இருக்குது. அபியக்காவை இந்த மாமியார் வீட்டை போயிட்டா நானும் அம்மாவும் தனியே தானே. அபியக்கா இருந்தால் வீடே கலகலண்டு சந்தோஷமாக இருக்கும். என்ன நடக்க போதோ தெரியல, அதான் ஒரே கவலையாக இருக்குது. எல்லாம் நல்லதுக்கு தான்.
அது என்னண்டா உண்மைதான். அவ கல்யாணம் கட்டினா மாமியாரை விட்ட போவதானே வேணும். விடு விடு, அதெல்லாம் ஒன்றும் யோசிக்காத.
ஜேய், உண்டி அக்காவுக்கு எப்படி கல்யாணம் நடக்குதுன்னு நானும் பார்க்குறேன். என்ற வயிற்றுல நெருப்பை கட்டி விட்டுட்டு கல்யாணம் நடத்த போறீங்கள். கல்யாணம் நடக்கிறதையும் பார்ப்போம் எப்படியண்டு. அவள் எனக்கு சொந்தமானவள். அவளை நான் யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன். பார் அந்த ராகவை நான் என்ன செய்யறேன்னு. அவளை நான் சும்மாவே விட மாட்டேன்.
சரி சரி சரி, நான் போன நடி லேட் ஆயிடுது. அம்மா பேசுவா, நீயும் கவனமா போ வீட்டு.
சரி, ஓகே ஓகேடி.
ஓகே ஓகேன்றதை விட கோல் எடு, ஃப்ரீயாக இருக்க கோல் எடுக்காம இருக்காத. சரி பாய்.
ஏய், எல்லாம் சேர்ந்து என்னட்ட இருந்த அபியை பிரிக்கவா பாக்குறீங்க? ஒரு காலமும் நடக்காது. அபி எனக்கானவள், எனக்கு சொந்தமானவள். அவள் இல்லாம எந்த லைஃபா? என்ன செய்யறேன்னு பாருங்க.